அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எல்லாருமே அவசியமாக தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். இப்போது நம்மளில் இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை அப்படின்னு பார்க்கும்போது அது பண கஷ்டமாக இருக்குது, கடன் பிரச்சனையாக இருக்குது. இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு அடிக்கடி உடம்பு முடியாமல் வந்து போயிடும். ஏதாவது ஒன்று மாற்றி ஒன்று வந்து பிரச்சனை வந்துட்டே இருக்கும். இது தவிர அடிக்கடி கீழே விழுந்து ஏதாவது கை காலில் அடிபடுறது, இல்லை கை கால் முறிவு ஏற்படுவது, இது போல் ஏதாவது வந்துட்டே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகள் வந்துட்டே இருக்கும். இது தவிர சொந்தக்காரங்களோட ஏதாவது ஒரு சண்டைகள் வந்து வரும். இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடுமையான கண் திருஷ்டியால் நம் குடும்பம் வந்து பாதிக்கப்பட்டிருக்குது அப்படின்னே வந்து சொல்லலாம். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த கண் திருஷ்டியை போக்குவதற்கான ஒரு அற்புதமான பரிகாரம் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை வந்துட்டு நீங்கள் இன்னைக்கு செஞ்சு பலனடையுங்க. இது பார்த்தீங்கன்னா நம் முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். எப்போதுமே வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது கண்ணூருக்கு அழிக்க ஒரு ஏற்ற ஒரு நாளாகவே கருதப்படுது. இவை தவிர அமாவாசை நாட்கள்லேயும் நம்ம திருஷ்டி எடுக்கிறது நல்ல ஒரு பாதுகாப்பு கவசமாக இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். கெட்ட எண்ணங்களோடவும் ஏக்கங்களோடவும் ஒருத்தங்க நம்ம பார்த்துட்டாங்க அப்படின்னாவே போதும், அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த எதிர்மறை எண்ணங்கள் எல்லாம் நம்மளுடைய உடலை வந்து சூழ்ந்துரும் அப்படின்னே சொல்லலாம். அந்த எதிர்மறை ஆற்றல் பார்த்திங்கன்னா நமக்குள்ளே புகுந்து குடும்பத்தில் ஏதாவது ஒரு பிரச்சனையும் நோய் நொடிகளையும் உண்டாக்க வைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். வீட்டில் ஆரோக்கியமாக இருக்கிறவங்களுக்கு கூட அடிக்கடி வந்து ஒரு நோய்வாய்ப்படக்கூடிய சூழ்நிலை வரும். வீட்டில் காசு தங்கவே தங்காது. மேலும் மாத்திரை மருந்துக்கே அதிகம் வந்து செலவு செய்கிற மாதிரி ஆகும், வீண் விரயங்களாகும். இப்போ வீட்டில் அடிக்கடி ஏதாவது ஒரு பொருள் வந்து பழுதாயிட்டே இருக்கும். அதை மாற்றுறதுக்கு நம்ம நிறைய வந்து பணம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படியே பண்ணினோம்னாலும் ஒரு 2 வாரம் வரைக்கும் அந்த பொருள் ஒர்க் ஆகும். மறுபடியும் பார்த்திங்கன்னா திரும்பவும் ரிப்பேர் ஆகிடும். வீட்டில் பணம் சேருதோ இல்லையோ செலவு மட்டும் ஆகிட்டே இருக்கும். இது தவிர நம்ம செய்யக்கூடிய அந்த உணவு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா அப்படியே தேங்கி நிற்கும். அதாவது நம்ம இப்போ நல்லா சாப்பிட்டோம்னா தானே நம்ம செஞ்ச உணவானது தீரும். ஆனால் நமக்கு சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமே வராது. அது எவ்வளவு தான் ருசியான சமையலாக இருந்தாலும் சாப்பிடக்கூடிய எண்ணம் அப்படிங்கிறது நம் மனதில் வந்து தோன்றவே தோன்றாது. அந்த சாதமானது வீண் போகக்கூடிய வாய்ப்பு அதிகம். இது தவிர வீடு வந்து சுத்தம் செய்ய முடியாமல் போகும். ஒரு பூஜைக்குரிய நாளில் மாத விளக்கு ஆகிறது, பூஜை செய்ய முடியாமல் போகிறது, ஏதாவது ஒரு அடிச்சு போட்ட மாதிரி ஒரு சோம்பல் தனம் இருக்கிறது, உடம்பெல்லாம் அப்படியே முறுக்கி போட்ட மாதிரி வலிக்கிறது, இது மாதிரியெல்லாம் வந்து இருக்கும். அதாவது நம்ம வீட்டையும் சுத்தமாக வச்சுக்க மாட்டோம், சுற்றுப்புறத்தையும் சுத்தமாக வச்சுக்க மாட்டோம். எப்போ பார்த்தாலும் ஒரு குப்பையோடு இருக்கிற மாதிரி இருக்கும். மேலும் அந்த வீட்டில் குழப்பங்களும் சண்டை சச்சரவுகளும் தேவையில்லாமல் அடிக்கடி வந்துட்டே இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கண் திருஷ்டி இருப்பதற்கான ஒரு அறிகுறி அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நான் சொன்ன அறிகுறிகள் உங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, இனியும் இது போல் எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னு நினச்சாலும் சரி, ஞாயிற்றுக்கிழமை தோறும் இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு வாங்க. நிச்சயமாக இந்த பொல்லாத கண் திருஷ்டியிலேருந்து உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் வந்து நீங்கள் காப்பாற்றிக்க முடியும். யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண் திருஷ்டி பாதிக்கப்பட்ட வீட்டில் இருக்கிற மூத்த பெண்கள் வந்து செய்யலாம். இப்போ ஒரு வீட்டில் கணவன் மனைவி குழந்தை குட்டிகள் மாமனார் மாமியார் அப்படி இருக்கீங்க அப்படிங்கும்போது மாமியார் வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இப்போ இல்லைங்க நானும் என் கணவர் 2 குழந்தைங்க தான் இருக்கோம் அப்படிங்கும்போது அந்த வீட்டு பெண்ணே வந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். ஆண்கள் செய்வதை காட்டிலும் பெண்களே இந்த பரிகாரத்தை செய்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். மேலும் இன்றைக்கி வீட்டில் நான்வெஜ் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்கன்னாலும் அதை பற்றி எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீங்கள் தாராளமாக இந்த பரிகாரத்தை செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாலை சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு, அதாவது 6 மணிக்கு மேலே இரவு 10 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். இதுக்கு நமக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்க்கும்போது வெறும் மூன்றே மூன்று பொருட்கள் தான். இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களையே நம்ம எடுத்து பயன்படுத்தலாம். இப்போது ஒரு சின்ன ஒரு மண் அகலோ இல்லை மண் சட்டியோ இல்லை ஒரு தட்டோ வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 2ங்கிற எண்ணிக்கையில் ஏலக்காய் வந்து வச்சுக்கோங்க. அதே போல் 2 கிராம்பு வந்து நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ இது கூட ஒரு 4-5 கற்பூரம் வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த தட்டில் இந்த கற்பூரத்தை வச்சு இந்த கற்பூரத்தை ஏற்றிடுங்க. ஏற்றி இது எரியும் பாருங்க. இந்த சமயத்தில் அதுக்குள்ளே 2 ஏலக்காயவும் 2 கிராம்பையும் வந்து போட்டுக்கோங்க. இதை வந்து நீங்கள் வீட்டினுடைய எல்லா அறைகள்லையும், அதாவது எல்லா ரூம்லேயும் நீங்கள் போயிட்டு காட்டணும். 2 பெட்ரூம் வந்ததுன்னா 2 bedroom, hall, kitchen, dining hall எல்லா ரூம்லேயும் வந்து காட்டுங்க. இப்போ பூஜை அறைக்கு நீங்கள் காட்ட வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா அங்கே எந்த திருஷ்டியும் இருக்க போகிறது இல்லை. மேலும் நீங்கள் பாத்ரூமுக்கு கூட வந்து காட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு வந்து சொல்லலாம். சாதாரணமாக இந்த கற்பூரத்தை வீட்டின் எல்லா பக்கத்துலேயும் காட்டும் போதே கண்டிப்பாக வந்து இந்த கண் திருஷ்டியானது நீங்கும். இது கூட நம்ம சக்தி வாய்ந்த இந்த ஏலக்காயவும் கிராம்பையும் நம்ம சேர்த்து காட்டும்போது எதிர்மறை சக்தி எவ்வளவு பலம் வாய்ந்ததாக இருந்தாலும் அது எல்லாமே வந்து தவிடு பொடியாகும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ நீங்கள் எல்லா ரூமுக்கும் காட்டுற அளவுக்கு கற்பூரத்தை வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு ரூம் 2 ரூம் தான் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு 2-3 கற்பூரம் போட்டாலே போதும். ஒருத்தவங்க நல்லா பெரிய வீடாக வச்சுருப்பாங்க, மேலே மாடியிலையும் வந்து ரூம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் கீழே காட்டினா போதும், மேலே காட்ட தேவையில்லை அப்படிங்கிற மாதிரிலாம் விட்டுறாதீங்க. எல்லா ரூமுக்குமே நீங்கள் போய் காட்டுற மாதிரி வரும். மேலும் இப்போ உங்கள் காம்பவுண்டை சுற்றி வர மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த நடக்கும் பாதையில் கூட நீங்கள் ஒரு ரவுண்டு வந்து சுற்றி வருவது அப்படிங்கிறது நல்ல பலனை கொடுக்கும். கற்பூரம் வந்து அணையாமல் நீங்கள் எல்லா பக்கமும் காட்டணும். முடிஞ்சால் ஒரு அரை செகண்டாவது எல்லா ரூம்லேயும் நீங்கள் அப்படியே நின்று காட்டிட்டு வாங்க. அந்த புகை வந்து பரவுற மாதிரி நீங்கள் ஒரு நிமிஷம் நின்று காட்டிட்டு வாங்க.
ஏன்னா நம்ம ஒன்றும் பெருசாக வந்து யாகமெல்லாம் பண்ணி இந்த கண் திருஷ்டியை போக்க போகிறது கிடையாது. வீட்டில் இருக்கக்கூடிய இந்த பொருளை வச்சு சிம்பிளாக இந்த பரிகாரத்தை வந்து செய்ய போகிறோம். இதனுடைய பலன்கள்னு பார்க்கும்போது அற்புதமாக இருக்கும், அதிசக்தி வாய்ந்ததாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இதுக்கு எந்த ரூல்ஸுமே இல்லை இல்லையா? அதனால் ஒரு 30 செகண்ட் ஒவ்வொரு ரூம்லேயும் நின்று நீங்கள் காட்டுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை இன்னைக்குன்ட்டு மட்டும் கிடையாது, ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமையுமே மாலை சூரியாஸ்தமனம் ஆன பிறகு நீங்கள் எல்லா ரூம்லேயும் காட்டி வரதை ரெகுலராக ஒரு பழக்கமாகவே நீங்கள் வந்துட்டு வச்சுட்டு வந்தீங்க அப்படிங்கும்போது இது வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த திருஷ்டி அப்படிங்கிறதும் வந்து நீங்கும். இனிமேலும் வந்து யாராவது ஒரு பொறாமை பார்வையோடு நம்ம வீட்டை பார்க்குறாங்க, இல்லை நம்ம வீட்டுக்கு வந்து போகிறாங்க அப்படிங்கும்போது அவங்க மனசுக்குள்ளே இருக்கிற நம் மீது இருக்கக்கூடிய அந்த பொறாமை, கெட்ட எண்ணங்கள் இதெல்லாம் வந்து தவிடு பொடியாகும். அவங்களுடைய அந்த எண்ண அலைகள் வந்து நம்மளை பாதிக்காது அப்படின்னே வந்து சொல்லலாம். ஒரு சிலருக்கு இந்த கண் திருஷ்டியை பற்றி பெருசாக வந்து நம்பிக்கை இருக்காது. ஆனால் யாராவது ஒருத்தங்க கண் திருஷ்டியால் பாதிக்கப்பட்டிருப்பாங்க பாருங்க, அவங்க கிட்ட போய் கேட்டிங்கன்னா தெரியும் இதனுடைய பாதிப்பு என்ன அப்படின்னுட்டு. அனுபவிக்கிறவங்களுக்கு தான் ஒரு சில கஷ்டங்கள் வந்து தெரியும். அதனால் யாருமே வந்து இது போல் ஒரு சிம்பிளான பரிகாரத்தை தவற விடாதீங்க. எல்லாருமே இன்றைக்கே வந்துட்டு செய்யறதுக்கு தொடங்குங்க. இப்படி எரிஞ்சு முடிஞ்ச பிறகு பார்த்திங்கன்னா அந்த கிராம்புனுடைய அந்த துகள்கள், ஏலக்காயினுடைய துகள்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டிகிட்டு இருக்கும். அதெல்லாம் நீங்கள் வந்துட்டு வெளியில் எங்கேயாவது வாசலில் கொட்டி விடுறதோ இல்லை வந்துட்டு சிங்க்லேயோ வாஷ் பேசன்லேயோ தண்ணி திருவி விட்டு அப்போவே அந்த பிளேட்டை க்ளீன் பண்ணுறதோ வந்துட்டு நீங்கள் செஞ்சுக்கலாம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி செஞ்சீங்க அப்படிங்கும்போது நாளையிலேருந்தே உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நான் மேலே சொன்ன அந்த பிரச்சனைகள் எல்லாம் படிப்படியாக குறையிறத கண்கூடாக வந்து பார்ப்பீங்க. நல்ல ஒரு சுறுசுறுப்பாவீங்க. வியாபார தொழிலெல்லாம் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் வந்து ஏற்படும். மேலும் இப்போது பிஸ்னஸ் செய்கிறவங்கெல்லாம் அவங்களுடைய ஆஃபீஸில் கூட அவங்க பணம் வைக்கக்கூடிய அந்த ரூம் இருக்குது இல்லையா, அந்த ரூமில் இதை வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமையில காட்டுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு தெரியாது. ஒரு சிலர் நம்ம வளர்ச்சியை பார்த்து நம்ம முன்னாடி பாராட்டி பேசுவாங்க. ஆனால் அவங்க மனசுக்குள்ளே ஏதாவது ஒரு பகைமை எண்ணமும் பொறாமையும் வந்து கண்டிப்பாக இருக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரி வேலை செய்கிற இடத்துலையும் வந்துட்டு காட்டுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். எல்லாருமே இன்னைக்கு இதைய செஞ்சு பலனடைங்க. இன்னைக்கு செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்க அடுத்த வாரம் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.